எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு சட்னி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், பூண்டு சட்னி செய்யறதுக்கு நம்ம பூண்டு மிளகாலாம் வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு வதக்கிறதுக்கு மட்டும் கல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது வந்து நாலு பேருக்கு சாப்பிட்றதுனால நாலு பேர் சாப்பிட்றதுனால ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். பூண்டு வந்து நம்ம மலை பூண்டு தான் எடுத்திருக்கோம். சின்ன கட்டாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு கட்டு பக்கம் நம்ம உரிச்சி வச்சுருக்கோம். பெரிய கட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு கட்டு போதும். நம்ம வந்து நாலு பேருக்கான அளவு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பாருங்கள், சின்ன கட்டு பூண்டுங்கிறதுனால ஒரு ரெண்டு கட்டு பூண்டு நல்லா வந்து உரிச்சி அலசி வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு ஒரு பத்து செகண்டு வணக்குனா போதும். அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டும் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு அதில் அந்த தூசி எல்லாமே எடுத்துட்டு நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் பூண்டு வதங்கின உடனே புளி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் காரம் சாப்பிட்றதுனால ஒரு ரெண்டு மிளகாய் சேர்த்து சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எப்பவும் போல் சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதுலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிக்கும் போது நம்ம சேர்த்து வதக்க தேவையில்ல. இதுலேயே நல்லா வதக்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரைச்ச பிறகு நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சட்னி வந்து கலர் வராது. அதனால் இந்த அளவுக்கு இருக்கும்போது எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று பல்ஸ் மோடில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக ஆன உடனே அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகு இதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு போதும், கொஞ்சமாக போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா போதும். இந்த பதத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நார்மல் மிளகாய் போடுறதுனால நம்மளுக்கு இந்த கலரில் இருக்குது. இதே காஷ்மீரி மிளகாய் போட்டிருந்தோம்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எது போட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காஷ்மீரி மிளகாய் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு கிடையாது, நீங்கள் எது போட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சட்னி ரொம்பவே அவசியங்க. ஏன்னா அடிக்கடி செரிமானம் ஆகாமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வாரத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து செரிமானமாகி நல்லா சாப்பாடும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா பூண்டு மிளகாலாம் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது அந்த காரத்தை எல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணும். அப்படியே காரம் வந்து அடக்கிரும். அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா வந்து உளுந்தும் கடலப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. ஆனால் உளுந்து கடலப்பருப்பு சேர்க்கும்போது நம்ம உடனடியாக சாப்பிட்டோம்னா தான் அந்த க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். சூடு ஆறிடுச்சுன்னா வந்து அந்த மாதிரி நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இங்கே சேர்க்கறது கிடையாது. வெறும் கடுகு மட்டுமே போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சட்னியில் தேர்ச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பரிமாறும்போது அந்த எண்ணெயோடு சேர்த்து பரிமாறி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கும்போது நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரமாகவும் செரிமானம் ஆகிடும். இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். இன்றைக்கி வந்து நம்ம தோசைக்கு தான் நம்ம தொட்டு சாப்பிட போகிறோம். நம்ம வந்து தோசை சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
பூண்டு, புளி, வரமிளகா எல்லாம் வச்சு அரைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சதுல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இட்லிக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஜெரிக்கிற பொருள் தாங்க பூண்டு, நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், அதே மாதிரி ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.